வணக்கம் நண்பர்களே, நம் வாழ்க்கையை மாற்றும் நேர்மறை எண்ணங்கள், ஊக்கமளிக்கும் கதைகள், மனதை புத்துணர்ச்சியூட்டும் வார்த்தைகள் இவையெல்லாம் உங்களுக்காக தரும் பாசிட்டிவ் தாட்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை மனமார்ந்த வரவேற்பு செய்கிறேன். வாங்க, இன்று ஒரு புதிய எண்ணத்துடன் நம் நாளை தொடங்குவோம். நம்பிக்கை வாழ்வின் வெளிச்சம். வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட பயணம். அந்த பயணத்தில் சில நேரங்களில் சூரிய ஒளி நம்மை மகிழ்விக்கும், சில நேரங்களில் கருமேகங்கள் நம்மை சோதிக்கும். ஆனால் எத்தனை இருள் வந்தாலும் நம்முள் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு சிறிய தீபம் உள்ளது. அந்த தீபம்தான் நம்பிக்கை. அது இருந்தால் எந்த இருளும் நம்மை முழுவதுமாக விழுங்க முடியாது. நம்பிக்கையின் அர்த்தம், நம்பிக்கை என்பது வெறும் ஆசை அல்ல. அது நாளை இன்னும் நல்லதாக இருக்கும் என்ற உள்ளுணர்வு. நாம் எத்தனை தடைகளை சந்தித்தாலும் அதை தாண்டி செல்லும் சக்தி நம்முள் இருக்கிறது என்ற நம்பிக்கைதான் நம்மை முன்னோக்கி நகர்த்தும். முதல் கதை, விவசாயியின் பாடம். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி மழை வராத காலத்தில் கூட வயலில் விதைகள் விதைத்தான். அவரை பார்த்தவர்கள் கேட்டார்கள், ஏன் மழை வராத நாளில் விதை விதைக்கிறாய்? அவர் சிரித்துக்கொண்டு சொன்னார், மழை இல்லை என்றால் மழை வரும் நாளுக்காக விதைகள் காத்திருக்கும். நான் கூட வாழ்க்கையில் நல்ல நாள் வரும் என நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன். மழை சில நாட்களில் பெய்தது, விதைகள் முளைத்தன. அவரது நிலம் பச்சை திரையாக மாறியது. நம்முடைய முயற்சிகளும் அப்படித்தான். பல நேரங்களில் உடனே விளைவு தெரியாமல் போகலாம். ஆனால் நம்பிக்கை வைத்தால் ஒரு நாள் நிச்சயமாக அது பலிக்கும். வாழ்வியல் எடுத்துக்காட்டு, தலைவர்களின் ரகசியம். நாம் இன்று மதிக்கும் தலைவர்கள், அறிவாளிகள், கலைஞர்கள் யாரும் தோல்வியில்லாமல் வெற்றியை அடைந்தவர்கள் இல்லை. தோல்வி அவர்கள் கதவை குத்தியது. சில நேரங்களில் அந்த கதவு மூடப்பட்டு மாதங்கள், வருடங்கள் சென்றது. ஆனால் அவர்கள் விடாமல் நின்றார்கள். ஏன்? ஏனெனில் அவர்களிடம் இது முடிவு அல்ல என்ற நம்பிக்கை இருந்தது. இரண்டாவது கதை, மாணவியின் கனவு. ஒரு மாணவி மருத்துவம் படிப்பது கனவாக வைத்தாள். முதல் முயற்சியில் தேர்வு தோல்வி, இரண்டாவது முயற்சியிலும் தோல்வி, மூன்றாவது முயற்சியில்தான் வெற்றி. அந்த வெற்றியின் பின்னணி தினமும் தன்னிடம் சொல்லிக்கொண்ட ஒரு வாக்கியம், நான் செய்ய முடியும், ஒரு நாள் இது என் நிஜமாகும். தமிழ் பழமொழி தமிழில் சொல்வார்கள், நம்பிக்கைதான் நெஞ்சுக்கு உயிர். உயிர் போனால் உடல் நடக்காது. அதேபோல் நம்பிக்கை போனால் மனம் நகராது. நம்பிக்கை இருந்தால் உடலும் மனமும் ஆன்மாவும் ஒரே பாதையில் சென்று வெற்றியை அடையும். மூன்றாவது கதை, விளையாட்டு வீரரின் பயணம். ஒரு விளையாட்டு வீரர் தேசிய மட்ட போட்டியில் தோற்றார். மக்கள் சொன்னார்கள், இனி உனக்கு முடியாது. ஆனால் அவர் தினமும் பயிற்சி செய்தார். ஏனெனில் அவர் நம்பினார், தோல்வி ஒரு முடிவு அல்ல, அது வெற்றிக்கான சாலை. அடுத்த ஆண்டு அவர் தங்கப்பதக்கம் வென்றார். சிறிய சிந்தனை: நாம் ஒரு விதையை நிலத்தில் போட்டால் அது உடனே முளைக்காது. நாட்கள் செல்லும், மழை பெய்யும், சூரியன் உதிக்கும். இந்த காலங்களில்தான் விதை வேரூன்றும். அதைப்போல நம்முடைய கனவுகளுக்கும் முயற்சிகளுக்கும் நம்பிக்கை என்ற மழை தேவை. முடிவுரை: நம்பிக்கை என்பது ஒரு வார்த்தை மட்டுமல்ல, அது நம் வாழ்வின் உயிர். நாம் எத்தனை தடைகள் சந்தித்தாலும் நான் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை உயிரோடு வைத்திருங்கள். ஏனெனில் நம்பிக்கை உள்ள இடத்தில் அதிசயங்கள் நிகழும். இன்று ஒரு வாக்குறுதி கொடுப்போம்: எதுவாக நடந்தாலும் நம்முடைய நம்பிக்கையை ஒருபோதும் இழக்க மாட்டோம்.